இன்று உலக புகைப்பட தினம். இன்று உலக புகைப்பட தினம், worldphotographyday. புகைப்படம் என்பது படமல்ல, அது ஒரு கலை. நம் வாழ்க்கையில் ஒன்றிணைந்து புகைப்பட புகைப்படம் சுபம், துக்கம், மாநாடு, பொதுக்கூட்டம், ஏன் போராட்டம் என்றால் கூட புகைப்படம் என்பதை தவிர்க்க இயலாத ஒரு அம்சம். இந்த நேரத்தில் உலக புகை புகைப்பட தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். வாழ்த்து முகமாக நாம் அனைவரும் செல்போனில் புகைப்படம் எடுத்து வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.